இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி ஏழு பிப்ரவரி புதன்கிழமை. இன்று சப்தமி, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் சுபம், கடகம் ஜெயம், சிம்மம் அமைதி, கன்னி புகழ், துலாம் உயர்வு, விருச்சிகம் புகழ், தனுசு ஆதரவு, மகரம் உற்சாகம், கும்பம் சோதனை, கன்னி நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.